வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கும் பல்வேறுபட்ட பேசுபொருட்கள் இருக்கின்றன. அவைகள் தொடர்பாகத்தான் இன்றைக்கும் பேசப் போகிறோம். முதலாவது விடயமாக நாங்கள் பார்க்க போவது, ஒரு பேரிடரின் பிற்பாடு முன்னை நாள் அரசாங்கத்தில் இருந்த பல்வேறுபட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு புத்திசாலிகள் என்பதை இப்பொழுது பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. எந்த வகையான ஆட்சியாளர்கள் அரசாங்கத்தில் இருந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் வெளிப்படுத்துகின்ற ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் காணக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. அவை தொடர்பான ஒரு ஆய்வும், நாமல் ராஜபக்சவோடு முரண்பட்ட ஒரு இளைஞர் தொடர்பான தகவல். எல்லோரும் பொறுத்து கொண்டிருக்க மாட்டார்கள். அப்படியாக நாமல் ராஜபக்சவோடு ஒரு இளைஞர் வாக்குவாதப்பட்டிருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், ஜேவிபியினுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதன் பிற்பாடு என்ன இடம்பெற்றிருக்கிறது என்பது தொடர்பாகவும், அம்பப்பிட்டிய சுமண தேரர் பலர் தேடிக்கொண்டிருந்தார்கள், எங்கே காணவில்லை. அவர் இப்பொழுது நீதிமன்றத்திலே சரணடைந்திருக்கிறார். அவை தொடர்பான தகவலோடு தலதா அத்துக்கொரல ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், இந்த அனர்த்த காலத்தின் போது நீங்கள் பெரும் அனுபவசாலியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்காவிடமிருந்து ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு ஆலோசனை வழங்குவதற்கு ரணில் விக்ரமசிங்கா தயாராக இருக்கிறார். ஆனால் உங்கள் அரசாங்கத்தில் அவர் எந்த விதமான பதவிகளையும் எதிர்கொள்ள மாட்டார் என்பது போன்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற கருத்து தொடர்பாக ஆராயப்போகிறோம். மேலும் பல செய்திகள் இருக்கின்றன, எல்லாவற்றையும் தொகுத்து ஆய்ந்து கொள்ளலாம். வாருங்கள், முழுமையான காணொலிக்குள் செல்லலாம். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு ஆதரவு தாருங்கள் என்று தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது முழுமையான காணொலிக்குள்ளே செல்லலாம். உங்கள் பலரால் மறந்து போக முடியாத ஒரு ஆட்சியாக கடந்த ஆட்சி காலங்கள் உங்களுக்கு அமைந்திருந்தன. யாரும் வாய் திறந்து பேச முடியாத ஒரு நிலைமை இருந்திருந்தது. இதற்கு முற்பட்ட காலங்களில் பத்திரிகை தணிக்கைகள் கூட இருந்திருந்தன. பத்திரிகைகள் கூட தாங்கள் வெளியிடுகின்ற செய்திகளை அரசாங்கத்துக்கு அனுப்பி அனுமதி பெற்றே செய்திகளை வெளியிட வேண்டிய ஒரு நிலைமையும் இருந்தது யுத்த காலத்தில். இப்படியெல்லாம் ஆட்சி அமைத்தவர்கள் தங்களை மீறி எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதில் மிகவும் கண்ணும் கருத்துமாக இருந்தார்கள். தங்களை எதிர்த்தவர்களை கொலை செய்தார்கள். தங்களுக்கு பிடிக்காதவர்களை காணாமலாக்க செய்தார்கள். தாங்கள் இந்த அரசாங்கத்தை கொண்டு நடத்துவதற்கு யார் யார் எதிர்ப்படுவார்களோ அவர்களது குரல் வளைகள் யாவும் நெரிக்கப்பட்டிருந்தன. ஊடகவியலாளர்களும் அவ்வாறே கொலை செய்யப்பட்டிருந்தார்கள் என்று நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இப்பொழுது இந்த NPP அரசாங்கம் ஆட்சி மாறி ஒரு புதியதொரு நடைமுறை இலங்கையிலே என்றுமில்லாதவாறு நடைமுறைக்கு வந்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த அரசாங்கத்தில் இருந்து புறக்கணிக்கப்பட்டவர்கள், முன்னைய நாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னர் அரசாங்கத்தில் பல்வேறுபட்ட பதவிகளை வகித்தவர்கள் தெரிவித்து வருகின்ற கருத்துக்கள் பல்வேறுபட்ட கேளிக்கைக்குரியதாக அமைந்திருக்கின்றன. ஒரு பக்கத்தால் பார்த்தால் உதயகாம்பம்பில எதிர்வருகின்ற 2031ஆம் ஆண்டு அனுரகுமார திசாநாயக்கா சிறை செல்ல போகிறார் என்று தெரிவித்திருக்கிறார். அதன் அர்த்தம் என்னவென்று சொன்னால், தாங்கள் இந்த அரசாங்கம் ஏதோ பிழை விட்டிருக்கிறது, இந்த அரசாங்கம் செய்திருக்கின்ற இந்த பிழைகளை சுட்டிக்காட்டி நாங்கள் அடுத்து வருகின்ற ஆட்சியை கைப்பற்றப்பெறப் போகிறோம் என்பதாக அவர் ஒரு பக்கத்தால் தெரிவித்திருக்கிறார். அடுத்து நாடு அல்லோல கல்லோலப்பட்டு அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் இருக்கின்ற இந்த நிலைமையில் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு சஜித் தயாராக இருக்கிறார் என்கின்ற ஒரு கருத்து இப்பொழுது முன்வைக்கப்படுகிறது. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பில்லை என்பது போன்று பாதுகாப்பு கேட்டு ஒரு பக்கத்தால் ஒரு பிரச்சனை முன்வைக்கப்படுகிறது. இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் ஒருபடி மேலே போய் தலதா அத்துக்கர்ல ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், இப்பொழுது இந்த அரசாங்கம் சரியாக சிக்கலில் இருக்கிறது, நிர்வாக கட்டமைப்புகளை எவ்வாறு கையாள்வது என்பது தெரியாமல் இருக்கிறது. எனவே இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையில் நீங்கள் வேண்டுமானால் மிகவும் அனுபவசாலியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்காவிடம் ஆலோசனையை கேட்கலாம். அவர் ஆலோசனை வழங்க தயாராகத்தான் இருக்கிறார். ஆனால் நீங்கள் உங்கள் அரசாங்கத்தில் எந்தவித பதவிகளையும் அவர் பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்பது போன்ற ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலே தான் அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். மாத்தளை மாவட்டத்திலே அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள் சந்திப்பு ஒன்று srilanka பொதுஜன பெரமுனவினுடைய தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அந்த இடத்துக்கு சென்று அவர் அங்கே ஊடகவியலாளர் சந்திப்பை மேற்கொண்டிருந்த வேளையில் அங்கு வந்த இளைஞர் ஒருவர் நாமல் ராஜபக்சவோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். எனவே வாக்குவாதத்தில் ஈடுபட்ட நபரை அழைத்து சென்ற நாமல் ராஜபக்ச அவரோடு தனியாக பேசி அவரை சாந்தப்படுத்தி அவருக்கு பல்வேறுபட்ட விளக்கங்களை தெரிவித்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதே வேளையில் இந்த சிறைச்சாலைகள் இருக்கின்ற தக்சிக்கு பிஸ்கெட் கொடுத்தார் ஒரு போலீஸ் அதிகாரி என்கின்ற விடயம் பல்வேறுபட்ட ஊடகங்களில் பேசப்படுகிறது. அந்த பிஸ்கெட் எதற்காக கொடுக்கப்பட்டது என்பதுதான் இப்பொழுது பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. அந்த போலீஸ் அதிகாரி அந்த சிறைச்சாலையை காவல் காக்கின்ற ஒரு அதிகாரியாக இருந்திருக்கிறார். தக்சிக்கும் இவருக்கும் இடையில் காதல் மலர்ந்திருக்கிறதா என்ற போர்வையிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அல்லது இந்த பிஸ்கெட் மூலமாக ஏதாவது குறும் செய்திகள் அனுப்பப்பட்டிருக்கின்றனவா என்பது தொடர்பான விசாரணைகளும் இப்பொழுது முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அங்கே பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராவின் ஆதரவோடு உதவியோடு பல்வேறுபட்ட விடயங்கள் தெரியப்பட்டிருக்கின்றன என்றும் சைகை மூலம் இவர்கள் இருவரும் கதைத்திருக்கிறார்கள் என்றும், எனவே தக்சி மீது இந்த போலீஸ் அதிகாரிக்கு காதல் ஏற்பட்டிருக்கிறதா அல்லது ஏன் தக்சிக்கு இவர் கொடுத்த அந்த பிஸ்கெட்டில் பாதியை தான் சாப்பிட்டுவிட்டு பாதியை இவருக்கு கொடுத்தார் என்பது போன்றும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அல்லது இந்த சிறைச்சாலையிலிருந்து இவர் தப்பி ஓடுவதற்கு அல்லது சங்கேத பாசையில் ஏதாவது பேசிக்கொண்டார்களா என்பது தொடர்பாகவும் இப்பொழுது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இப்பொழுது பார்த்தால் போலீஸ் அதிகாரியின் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. அவர் அந்த வேலையிலிருந்து இடைநிறுத்தப்பட்டிருக்கிறார். இடைநிறுத்தப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்படும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், போதை வியாபாரிகள் சிறைக்குள் இருந்தும் அடங்குவதாக தெரியவில்லை. இதே வேளையில் இந்த அம்பிட்டிய சுமண தேரர் இவர் நீதிமன்றத்தால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த வேளையிலே இவருக்கு ஒரு முகவரி இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாருங்கள், நாட்டிலே எவ்வளவு பெரிய அட்டகாசத்தை செய்த ஒரு தேரர் போலீசாரால் அவரை பிடிக்க முடியாமல் போயிருந்தது. அவரை பிடிப்பதற்கு ஒரு நிரந்தர முகவரி இல்லை என்பது போன்று போலீஸ் தரப்பால் தெரிவிக்கப்பட்டிருக்கிற நிலையில் இன்றைய தினம் நீதிமன்றத்திலே அவர் சரணடைந்திருந்தார். அவர் சும்மா சரணடையவில்லை, ஒரு 50-60 பேரை அழைத்து கொண்டு வந்து நீதிமன்றத்திலே சரணடைந்த வேளையில் அவருக்கு இன்று பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு 23ஆம் தேதி 10ஆம் மாதம் இவர் ஊடகங்களுக்கு வழங்கிய ஒரு செவ்வியின் போது வடக்கில் உள்ள tamil மக்களையும் தெற்கில் உள்ள tamil மக்களையும் வெட்டி கொல்ல வேண்டும் என தெரிவித்தார். இந்த தேரர் தெரிவித்தது இனமுறுகலை ஏற்படுத்தும் என்பதை கருத்திலே கொண்டு இவர் மீதான ஒரு வழக்கு சட்டத்தரணி தனுஷ்க என்பதால் தொடுக்கப்பட்டிருந்தது. இவர் முறைப்பாட்டில் ஏற்றுக்கொண்ட சிவில் மற்றும் அரசியல் தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் உள்ள சட்டத்தின் அடிப்படையிலே மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றத்திலே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு தொடர்பாக சட்டமா அதிபருக்கு கோப்புகள் அனுப்பப்பட்ட நிலையில் கடந்த மாதம் சட்டமா அதிபர் திணைக்களம் தேரரை கைது செய்யுமாறு உத்தரவு பிறப்பித்திருந்தது. குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில் 15ஆம் தேதி இவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு வெளிநாடு செல்வதற்குரிய தடையும் விதிக்கப்பட்டு இருந்தது. இவ்வாறு இருக்கின்ற சமயத்தில் இவர் இன்றைய தினம் நீதிமன்றத்திலே சரணடைந்திருந்தார். இதனைத் தொடர்ந்து இவருக்கு இப்பொழுது பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் இவர் தொடர்பான விசாரணைகள் இடம்பெறும் என்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ராஜபக்சவின் நெருங்கிய ஒரு சகாவாக இருந்து பல்வேறுபட்ட அடாவடிகள், அடாத்து தன்மைகள் செய்து வருகின்ற சண்டித்தன தேரர் என்று சொல்லப்படுகின்ற இந்த தேரர் இப்பொழுது பிணையிலே விடுவிக்கப்பட்டிருக்கிறார். கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட விடயம் தொடர்பாக ஏற்கனவே பிள்ளையான் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன என்று நாங்கள் அறிந்திருக்கின்ற வேளையில் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்தவர் தேடப்பட்டு வந்திருந்தார். அவர் வெளிநாடு ஒன்றிலே இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் இவர் நேற்றைய தினம் நாட்டுக்கு திரும்பி இருக்கிறார் என்றும் அவர் மட்டக்களப்பு கொண்டைக்கேணியில் உள்ள அவரது வீட்டில் வைத்து கொழும்பிலிருந்து வந்த குற்றத்து புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றும் அஜித் என்று அழைக்கப்படுகின்ற இந்த நபர் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார் என்று விசாரணைகளில் தெரிய வந்ததை அடுத்து இவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். கடந்த 2005 டிசம்பர் மாதம் 15ஆம் திகதி இந்த பேராசிரியர் கடத்தப்பட்டு காணாமல் போயிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்ற வேளையிலே பிள்ளையான் என்று சொல்லப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் இந்த கொலையோடு சம்பந்தப்பட்டிருந்தார் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் தான் இந்த அஜித்தின் பெயரும் அடிபட்டதாக சொல்லப்படுகிறது. இப்பொழுது இவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வந்த அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார். இவரிடம் மேற்கொண்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. பேரிடர் நிலையிலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்காக மேலும் 500 மில்லியன் ரூபாய் மதிப்பீட்டை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தெரிவித்திருக்கிறார். என்னவென்று சொன்னால், நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற இந்த இடர்கால நிவாரணமாக வைத்தியசாலைகள் மற்றும் வீதிகள் அமைப்பதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து 1400 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது என்பது நாங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்று. சூறாவளியினால் ஏற்பட்ட சேதங்களில் சரி செய்ய இதிலிருந்து நிதியை பயன்படுத்த முடியும் என்கின்ற ஒரு தேவை ஏற்பட்டிருப்பதன் காரணமாக 500 பில்லியன் ரூபாய் பணம் தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான ஒரு முன்வைப்பு ஒன்றுதான் நாடாளுமன்றத்திலே முன்வைக்க இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்காகத்தான் நாடாளுமன்றம் சிறப்பாக கூட இருப்பதாக பலரால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற தகவல் வெளிவந்திருக்கிறது. கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பங்கெடுக்க சென்றிருந்த வேளையிலே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் தெரிய வந்திருக்கிறது. முன்னதாக உங்கள் எல்லோருக்குமே தெரியும், கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள பரந்தன் இந்து மகா வித்தியாலயத்திலே ஒரு கிராம சேவகரை இவர் தாக்கினார் என்பதன் அடிப்படையில் கிராம சேவகரால் வழங்கப்பட்ட போலீஸ் முறைப்பாட்டின் அடிப்படையிலே இவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சமைத்த உணவொன்றினை அந்த முகாம்களில் இருக்கிற மக்களுக்கு கொடுப்பதற்கு இவர் வந்தார் என்றும், ஆனால் அங்கே இருக்கின்ற ஒரு கட்டுப்பாடு காரணமாக தகுந்த சுகாதார தேவைகளோடு மட்டுமே அவை வழங்கப்பட வேண்டும் என்பதாக கிராம சேவையாளர் தெரிவித்ததை தொடர்ந்து கிராம சேவையாளரை இவர் தாக்கினார் என்பதன் அடிப்படையிலே தான் இவர் மீதான அந்த முறைப்பாடு பதியப்பட்டிருந்தது. இப்பொழுது இவர் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. என்னதான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, என்னதான் உயர் பதவியில் இருந்தாலும் சரி, அரச அதிகாரிகளின் சொல்லுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு ஆக வேண்டும். கிராம சேவகர்கள் தான் அங்கிருக்கின்ற மக்களை சரியாக அறியக்கூடியவர்கள். எனவே கிராம சேவை பிரதேச செயலகத்திலிருந்து கிராம சேவகர்களுக்கு வழங்கப்படுகின்ற உத்தரவுகளை ஏற்றுத்தான் கிராம சேவகர்கள் தங்களது கடமையை ஆற்றி வருகிறார்கள். இப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இவ்வாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் நடந்து கொண்டிருப்பது மக்கள் மத்தியிலே பெரும் பிரச்சனையை ஏற்படுத்தியிருந்தது. ஏற்கனவே பல்வேறுபட்ட கிராம சேவையர்கள் தங்களது பணிகளுக்காக கருப்பு பட்டி அணிந்து கடமைக்கு வந்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. சரி, அடுத்து வருகின்ற விடயம், நாங்கள் பல்வேறுபட்ட தகவல்களை பல்வேறுபட்ட தன்மையிலே சொல்லி வருகிறோம். இந்த டிக்டாக் என்பது பல்வேறுபட்ட முறைகேடுகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இப்படித்தான் அண்மையிலே டிக்டாக் மூலமாக அறிமுகமான பாடசாலை மாணவியை ஈச்சலம்பற்று கடற்கரைக்கு கூட்டி வந்து 4 மாணவர்கள் சேர்ந்து அந்த மாணவியை வன்புணர்வுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள் என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டு ஈச்சலம்பற்று போலீசாரினால் 4 கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மாணவி அப்பகுதியில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலை ஒன்றினுடைய மாணவி என்றும், அந்த மாணவியும் 3 மாணவர்களும் பிரபலமான பாடசாலையைச் சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. டிக்டாக் மூலமாக மாணவியோடு அறிமுகமாகி அந்த டிக்டாக் வாயிலாக அவர் அந்த மாணவியை சந்திப்பதற்கு அழைத்து மாணவியோடு பேசினார் என்று சொல்லப்படுகின்ற அந்த நண்பரும் அவரோடு வந்த 3 பேர், மொத்தமாக 4 பேர் சேர்ந்து அந்த மாணவியை வன்புணர்வுக்கு உட்படுத்தி இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈச்சலம்பற்று போலீசார் இப்பொழுது அந்த நண்பரையும் அவரோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற 3 நபரையும் கைது செய்திருக்கிறார்கள். நாங்கள் எவ்வளவுதான் படித்து படித்து சொன்னாலும் மக்கள் திருந்துற பாடாக இல்லை. உங்கள் பிள்ளைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருட்கள் விற்பனையாளர்களின் அட்டூழியங்கள் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. சாய்பாபா கோயிலின் பூசகர் மீது வீடு புகுந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
சாவல்கட்டு பகுதி என்று சொல்லி ஆனைக்கோட்டை பகுதியில் இருக்கின்ற ஒரு பகுதியைச் சேர்ந்த இந்த வியாபாரிகள் தான் இவரது வீட்டில் புகுந்து பூசகரையும் தாக்கி இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. சாய் கிரிஷாந்த் என்று சொல்லப்படுகின்ற அந்த பூசகரின் வீட்டில் புகுந்து தான் அவர்கள் அட்டகாசத்தை செய்திருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாக இருக்கிறது. ஐயரின் வீட்டுக்குள் புகுந்து வாள் மற்றும் பொல்லுகள் கொண்டு வீட்டுக்குள்ளே நுழைந்திருக்கிறார்கள். ஐயரை தாக்க முற்பட்ட வேளையில் ஐயர் சுதாரித்துக் கொண்டு வீதிக்கு ஓடி வந்திருக்கிறார். வீதியிலிருந்து மக்கள் வந்து நியாயம் கேட்ட வேளையில் அவர்கள் அந்த இடத்திலிருந்து தப்பி ஓடி இருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக அந்த ஆலயத்தின் பூசாரி போலீசாருக்கு தகவல் அறிவித்திருக்கிறார். எனவே அதைத் தொடர்ந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் முறைப்பாடு செய்யுமாறு கூறிவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த விடயம் தொடர்பாக போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றும் யார் யார் இவரை தாக்கினார்கள் என்கின்ற பெயர் விவரங்கள் கூட இப்பொழுது வெளியிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில போலீஸ் தரப்புகள் இவ்வாறான நடவடிக்கைகள் ஈடுபடுவதில்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. சரி, நல்லது உறவுகளை, இவைதான் இன்றைய செய்தி குறிப்பாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.